ஏண்டா சுந்தரம், கல்யாணத்துக்கு அப்புறம் ராகவனை வீட்டோட மாப்பிள்ளையா வச்சுக்க போறேன்னு ஸ்ரீநிதியோட அப்பன் சொல்றானே, உன்னை கன்சல்ட் பண்ணானா?
இது என்ன புது குழப்பம்? நம்மளண்ட சொல்லவே இல்லையே. இது பாருங்கண்ணா, கல்யாணத்துக்கு அப்புறம் ராகவனும் ஸ்ரீநிதியும் நம்ம ஆத்துல தான் இருக்கணும். அதுதான் நம்ம ஆத்து வழக்கம்னு அவரண்ட சொல்லிடுங்க. கண்ணா, கல்யாணத்துக்கு அப்புறம் ராகவனை ஆத்தோட மாப்பிள்ளையா வச்சுக்க போறதா ஸ்ரீநிதியோட அப்பா பேசினாராம். தாத்தா கேட்டுட்டு வந்து சொல்றார்.
சுந்தரம், இதெல்லாம் நடக்காத காரியம்னு இப்பவே ஸ்ரீநிதியோட அப்பங்கிட்ட கண்டிப்பா சொல்லிடு. ஆமான்னு சொல்லி.
தாத்தா, என்ன என்னம்மா பிரச்சனை?
ஒன்றும் இல்லடா. அங்க பார், ஸ்ரீநிதி தனியா இருக்கா, போய் பேசு. போடா.
என்ன கண்ணா அவனுக்கும்?
அம்மா, இதை பாரு, ஏதோ அவளுக்குள்ள பேசியிருக்கா. பிரச்சனை நம்ம கிட்ட வரும்போது நம்ம பேசிப்போம். இப்போ எந்த வாக்குவாதமும் வேண்டாம்.
இத பார், இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
பத்தோ, கண்ணன் சொல்ற மாதிரி அவ நம்மள்ட்ட வந்து சொல்லட்டும், அப்ப பாத்துக்கலாம்.
வணக்கம் அங்கிள், நான் ராகவனோட கொல்லீக். என் பேர் சௌந்தர்யா.
அப்படியா?
ம், நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நான் சொல்றது உங்களுக்கு ஏன் டென்ஷனா இருக்கீங்க?
நத்திங், நார்மலா தான் இருக்கேன்.
இன்னைக்கு நீங்க கொடுத்த விளம்பரத்தை பேப்பர்ல பார்த்தேன். யார் அங்கிள் அந்த கண்ணப்பன்?
பேப்பர்ல விளம்பரமா? என்னம்மா சொல்ற?
ஆமா அங்கிள், நீங்க கொடுத்த விளம்பரம் உங்களுக்கே தெரியாதா? தினத்தந்தியில முதல் பக்கத்துல உங்க பேரு அட்ரஸ் எல்லாமே வந்திருக்கே.
அப்படியா?
ஆமா அங்கிள்.
அதுக்கு என்ன குறைச்ச? நல்லா போயிட்டு இருக்கு. பார்ட்னர்ஷிப் கூட நல்லா போயிட்டு இருக்கு. ஒர்க்கர்ஸ் தான் கொஞ்சம் ப்ராப்ளம். அது சரி பண்ணாங்க, சரியாயிடுச்சு. இப்போ எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
ஷாம். ஷாம்.
என்னப்பா?
ஷாம், இங்க வாடா.
சொல்லுப்பா.
அவசரமா போய் இன்னைக்கு தினத்தந்தி பேப்பர் ஒன்று வாங்கிட்டு வா போ.
எதுக்கு?
சொன்னதை செய்ய போ. இந்தா.
ஏண்டா ஷியாம், எங்க போற?
ஆ, சந்தோஷமா இருக்க போறேன்.
இவன் எங்க இந்த நேரத்துல வெளியில போறான்? ஆர்த்தி தனியா வீட்டுல இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஆர்த்தியை பார்க்க போறானோ? கொத, நான் போயிட்டு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்.
என்னாச்சு, எங்க போறீங்க?
சொல்றேன்.
எங்க ராஜா போற?
இதை வந்துடுறேன் சித்தப்பா.
ராதிகா, இன்னொருத்தர் வீட்டுக்கு வந்து இப்படி உம்முன்னு இருக்கிறது நன்னா இல்லை. கொஞ்சம் சகஜமா இரு.
சாரி, அமரன் நினைச்சா ரொம்ப டென்ஷனா இருக்கு. இது வரைக்கும் ஒரு ஃபோன் கூட எனக்கு பண்ணல.
உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
என்னப்பா கண்ணப்பனை காணும்னு சொல்லிட்டு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தியா?
பேப்பரை கொண்டாட முதல்ல.
என்னண்ணா இது?
கண்ணா, இங்க வாயேன்.
என்னப்பா?
இதை பாரு.
நல்ல விஷயம்ப்பா. இந்த மாதிரி ஒரு விளம்பரத்தை நீங்கள் முன்னாடியே கொடுத்துருக்கணும். இதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வரும்ப்பா.
இல்லடா, நான் இந்த விளம்பரத்தை.
சுந்தரம், நாழி யாருதுடா? காலாகாலத்தில் பத்திரிகை வாச்சிட்டு மோதிரத்தை மாத்திண்டு கிளம்புற வழியை பார்ப்போம்.
நாங்க உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வாங்க.
இதோ வந்துட்டோம்.
ஆ வாங்க.
சுந்தரம் வா, எல்லாரும் வாங்கோ வாங்கோ.
வா பத்மஜா.
ராகவா, ஸ்ரீநிதி அழிச்சுண்டு வந்து மனையில உக்காரு.
சரிம்மா.
ரெண்டு பேரும் பெரியவாளை சேவிச்சுக்குங்கோ.
நன்னா இருங்கோ, நன்னா இருங்கோ.
ஷியாம், பத்திரிக்கை எடுத்து தாத்தாட்ட கொடு.
சரிம்மா. இந்தா தாத்தா.
விவாக நிச்சயதார்த்த பத்திரிகை. திட்டை பெரியாத்து கண்ணன் அவர்களின் பௌத்திரனும் சிரஞ்சீவி சுந்தரம் அவர்களின் கனிஷ்டகுமாரனுமாகிய சிரஞ்சீவி ராகவனுக்கும் நல்லான் சக்கரவர்த்தி சிரஞ்சீவி ஸ்ரீகாந்த் அவர்களின் புத்திரியுமாகிய சௌபாகியவதி ஸ்ரீநிதிக்கும் விவாகம் செய்வதாய் பெரியோர்களின் ஆசீர்வாதத்துடனும். என்ன சுந்தரம், கல்யாணத்துக்கு அப்புறம் ராகவனை வீட்டோட மாப்பிள்ளையா வச்சுக்க போறேன்னு ஸ்ரீநிதியோட அப்பா சொல்றானே, உன்னை கன்சல்ட் பண்ண.
என்னப்பா கண்ணப்பனை காணோம்னு சொல்லிட்டு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தியா?
அதுக்குள்ள நீ முடிவு பண்ணிக்க, நானா கண்ணனான. நான் போயிட்டு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்.
என்னாச்சு, எங்க போறீங்க?
சொல்றேன்.
இரு வீட்டார் சம்மதத்துடனும் நிச்சயிக்கப்படுகிறது. உங்க எல்லாருக்கும் பரிபூர்ண சம்மதம் தானே?
இது என்னங்க புது கேள்வி?
ஒரு சம்பிரதாயத்துக்காக கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஓ,
பத்மஜா, மாலை எடுத்து குழந்தைகிட்ட கொடு. ராகவா, மாலையை மாத்திக்கோடா.
ராகவன் சார், இந்த டிஷர்ட்டை நான் தான் செலக்ட் பண்ணேன், நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாரு. உங்க டேஸ்ட் இவரோட ரொம்ப ஒத்து போகுது.
ஆனா என்னவோ தெரியல மேடம், என்னோட தான் அவர் ஒத்து போகவே மாட்டேன்றாரு.
பொண்ணு மாப்பிளையும் தாயார் தோப்பனார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிங்கோ.
மாப்பிள்ளைன்னு சொன்னதும் ஞாபகத்துக்கு வர்றது. உன் ஆத்துக்காரர் எங்க?
தெரியலையேம்மா.
வாங்கண்ணா, உள்ள வாங்க. என்னண்ணா அதுக்குள்ள நிச்சயதார்த்தம் முடிஞ்சிடுச்சா? என்னண்ணா தேடுறீங்க?
ஷியாம் இங்க வந்தானா?
அண்ணா
ஷியாம் வந்தானான்னு கேட்கிறேன்.
என்னண்ணா பேசுறீங்க? அவர் வீட்டுல விசேஷத்தை வச்சுட்டு அவரையே இங்க வரணும்?
அவனுக்கு விசேஷமே நீதானே.
புரியலண்ணா.
உன்னை இங்க தனியா விட்டுட்டு உங்க அப்பா அம்மா நிச்சயதார்த்தத்துக்கு வந்ததை வந்த கொஞ்ச நேரத்திலேயே புரிஞ்சுக்கிட்டு ஆள் எஸ்கேப் ஆயிட்டான். இங்க தானே வந்திருக்கான். எங்க அவன்?
இங்க யாரும் வரல, நான் மட்டும் தான் தனியா இருக்கேன்.
பொய் சொல்லாத.
நான் உண்மையை தான் சொல்றேன்.
அப்ப கதவு திறக்கிறதுக்கு ஏன் அவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்ட? காலிங் பெல் நாலு தடவை அடிக்கிற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்த? அவன் பின்வழியா தப்பிக்கிறதுக்கு டைம் கொடுத்தியா?
வீட்டில் வேற யாருமே இல்லாம நீ மட்டும் தனியா இருக்கும்போது ஒரு ஆம்பளை அனுமதிக்கிறது ஒரு நல்ல குடும்பத்து பொண்ணுக்கு அழகில்ல. நீ பண்ற ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம குடும்ப கௌரவமும் மானமும் அடங்கியிருக்கு. அதை மறந்துடாத. போலீஸ்ல மாட்டி அவமானப்பட்டதுக்கு அப்புறமும் புத்தி வரலனா நாமெல்லாம் மனுஷ ஜென்மமே இல்லை. உன் மேல நாங்க எல்லாரும் ரொம்ப நம்பிக்கையோட இருக்கோம். அந்த நம்பிக்கைக்கு நேர்மையா நடந்து காட்டு.
நான் கொஞ்சம் பேசலாமா?
என்ன சொல்ல போற? என்ன காரணம் சொல்ல போற?
என் மேல நிறைய நம்பிக்கை வச்சிருக்கேன்னு சொல்றீங்களே, இப்படி வீட்டுல தனியா இருக்க பொண்ணு மேல வம்படியா பழி போட்டு புத்தி சொல்றதா உங்க நம்பிக்கையா? அப்படியே ஷியாம நான் சந்திக்கணும்னாலும் ரொம்பலாம் சிரமப்பட தேவையில்லைனா. ஏற்கனவே உங்ககிட்ட மாட்டின அனுபவம் இருக்கிறதால ரெண்டு பேரும் ஜாக்கிரதையா சந்திச்சுக்க முடியும். அப்படியெல்லாம் எதுவும் செய்யாம வீட்டுல அமைதியா இருக்க என் மேல சந்தேகப்பட்டு இப்படி வார்த்தையை அள்ளி வீசுறீங்களேன்னா ரொம்ப வேதனையா இருக்கு. கிட்டத்தட்ட என்ன ஒரு தப்பான பொண்ணுனே முடிவு பண்ணிட்டீங்க. அது உங்க வார்த்தையிலேயே தெரியுது. ஏன்னா நான் உங்க சித்தி பொண்ணா இல்லாம உங்க கூட பிறந்த தங்கச்சியா இருந்திருந்தா இப்படி எல்லாம் பேசிருப்பீங்களா? என்னை கண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு இல்லைங்களே? அதே நேரத்துல உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்பெல்லாம் ஷியாம நான் நினைக்கிறத விட எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு நீங்க தான் அதிகமா நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு உங்க எண்ணத்தை மாத்திக்கோங்கண்ணா. திடீர் திடீர்னு இப்படி சந்தேகப்பட்டு சோதனை போடும்போது உங்க டவுட்டை உண்மையாக்கணும் என்னன்னு தோணுதுன்னா நான் கரெக்டா தான் இருக்கேன். ப்ளீஸ் என்னை இப்படியே விட்டுடுங்க.
இதை பாரு ஆர்த்தி, உன் மனசை புண்படுத்தணுங்கிறதுக்காக நான் வரல. உன் மேல இருக்கிற உண்மையான அக்கறையில தான் வந்தேன். நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சிரு. நீ சரியானவளா இருக்கும்போது உலகத்துல யார் தப்பா பேசினாலும் அதையெல்லாம் தூக்கி போட்டுரு. நீ எப்பவும் போல அமைதியா இரு, சந்தோஷமா இரு. நான் வரேன். என்ன சொன்ன? உன் கூட பிறந்த தங்கச்சியா இருந்தா இப்படிலாம் கேட்டிருப்பியான்னு கேட்டல? நிச்சயமா கேட்டிருப்பேன். ஏன்னா எனக்கு என் தங்கச்சியோட வாழ்க்கை தான் முக்கியம்.
அம்மா, ஒரு நிமிஷம் இப்படி வா.
அம்மா, ஏன் எல்லாரும் மூஞ்சி தூக்கி வச்சுன்னு இப்படி நின்னுட்டு இருக்காள்? அப்பா ஒரு பக்கம் நெருப்புல நிக்கிற மாதிரி நின்னுட்டு இருக்கார். நீ ஏதோ டென்ஷனா இருக்க. ராதிகா கூட எனக்கு என்னன்ற மாதிரி இருக்கா. இதெல்லாம் பத்தாதுன்னு உன் மாப்பிள்ள சொல்லிக்காம கொள்ளாம எங்கேயோ கிளம்பி போயிட்டார். ஏன் ஏமா எல்லாரும் என்ன இப்படி அவமானப்படுத்துறாள்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்ன ஒண்ணும் இல்ல? ஒருத்தர் மூஞ்சிலையும் சந்தோஷத்தை காணோம். என் மாமனார் என்ன தனியா கூட்டின்னு போய் என்ன ராகவன் என்ன பிரச்சனைன்னு கேட்கிறார். நான் என்ன சொல்ல?
பிரச்சனையே நீங்க தானே அவரண்ட சொல்லு.
ஏன் அவர் என்ன பண்ணாரு?
பணம் இருக்குன்னா என்ன வேணாலும் பேசுறதா உன் மாமனார் ஒண்ணு?
அம்மா அம்மா கொஞ்சம் சும்மா இருமா. ராகவா, இப்போ ஸ்ரீநிதி கூட இருப்போ.
டேய், சும்மா சும்மா என்ன அனுப்புறதுலேயே குறியா இருக்காத. நானும் அம்மாவும் பேசிட்டு இருக்கோம்ல.
ராகவா, எதுவாக இருந்தாலும் நம்மாத்துக்கு போய் பேசிக்கலாம்டா. இங்கே பேசிட்டு இருந்தோம்னா நம்ம ஏதோ கூடி கூடி பேசிக்கிறோம்னு உன் மாமனார் நினச்சி பாடுறா. ஏம்மா கொஞ்சம் அமைதியா இருமா. நான் தான் நம்மாத்துக்கு போய் பேசிக்கலாம்னு சொன்னேன் இல்லையா?
வாங்க சம்மந்தி, சாப்பிடலாம்.
தப்பாக எடுத்துக்காதீங்கோ, எனக்கு கொஞ்சம் அவசர வேலை இருக்குது, நான் கிளம்பணும்.
என்னது, சாப்பிடாம கிளம்ப போறீங்களா?
சாப்பாட்டுக்கு என்ன, இனிமேல் தான் அடிக்கடி வரப்போகிறோம் இல்லையோ, அப்போ சாப்பிட்டுண்டா போகிறது. நான் பரப்புறேன்,
ஓ அப்படியா? உங்க விருப்பம் என்னவோ அதான் என் விருப்பமும். சரி, நீங்க கிளம்புங்க.
என்னை மன்னிச்சிருங்கோ.
ஏன் பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? நான் ஒன்றும் புண்படல, நீங்க போயிட்டு வாங்க.
என்ன நீங்க புறப்படுறீளா? நானும் வரேனே.
நீ இருந்துட்டோ அப்புறமா வா, நான் பரப்புறேன். சரி.
வாங்கோ சம்மந்தி, வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்புறேன். ஏன்னா எதுக்கும் ஒரு முறை இருக்குல்ல. வாங்கோ.
ஆமா, அப்பா எங்கம்மா போறாரு?
தெரியாது.
ம், போங்க, எல்லாரும் கிளம்பி போங்க. என் மாமனாருக்கு நம்ம குடும்பத்தோட யோகிதை நல்லா தெரியட்டும். ம்,
என்ன ராகவன் சார், ஏதாவது பிரச்சனையா?
நத்திங்.
புது மாப்பிள்ள டென்ஷனே ஆகக்கூடாது. எப்போதும் மனசை ரிலாக்ஸ்டா வச்சுக்கணும், அதான் நல்லது. சரிம்மா, நான் கிளம்புறேன்.
நீ சாப்பிட்டியா?
இன்னைக்கு விரதம், நான் சாப்பிட மாட்டேன். நான் வரேம்மா.
சரி.
வரேன் சார்.
ம்.
துரை, இன்னைக்கு பேப்பரை பாத்தீங்களா?
மேடம். இல்லைங்க மேடம்.
பாருங்க.
என்ன மேடம் இது புது தகவலா இருக்கு?
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு துரை.
எனக்கு குழப்பமா இருக்கு மேடம். நாம சுந்தர சாரை சந்தேகப்பட்டு தப்போன்னு தோணுது.
இல்ல துரை, தான் நல்லவர்னு காமிச்சுக்கிறதுக்காக கூட சுந்தரம் இப்படி ஒரு நடவடிக்கையில இறங்கிருக்கலாம். இனிமே நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். பேப்பர்ல போட்டோ வேற போட்டிருக்காங்க, கூடவே பணமும் தரேன்னு சொல்லிருக்காங்க. அன்னைக்கு தவற விட்டா மாதிரி நாம தவற விட்டா அங்கிள் உயிருக்கே ஆபத்தா முடிஞ்சிடும்.
நான் பார்த்துக்கிறேன் மேடம்.
அது மட்டும் இல்ல துரை, நாம கண்ணப்பன் அங்கிளுக்கு ட்ரீட்மெண்ட்டை உடனே ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். கண்ணப்பன் அங்கிளுக்கு சம்பந்தப்பட்டவங்க அலர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நாம ஜெயிச்சே ஆகணும்.
கண்டிப்பா மேடம்.
ம்
சாமி, சாமி,
வாயா, என்னப்பா விஷயம்?
இன்னைக்கு பேப்பர் பாத்தீங்களா?
பேப்பர் படிக்கிற நிலைமையிலையா நான் இருக்கேன். என்னய்யா தகவல் சொல்லியா?
கண்ணப்பனை காணும்னு சொல்லி சுந்தரம் சார் பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துருக்காரு. கண்டுபிடிச்சு கொடுத்தா சன்மானம் வழங்கப்படும் பேப்பர்ல போட்டிருக்கு.
இருக்காது, சுந்தரம் இந்த விளம்பரத்தை கொடுத்துருக்க மாட்டான்.
அவர் கொடுக்காமலே பத்திரிக்கையில வந்திருக்கோம்.
நாராயணா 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 நாராயணா. தப்பு. பத்திரிக்கையில் அவன் விளம்பரம் கொடுத்துருந்தா அது பெரிய தப்பு. இது பெரிய விளைவுகளை, சங்கடத்தை அவனுக்கு ஏற்படுத்தும். நாராயணா, ஏன் தான் இப்படி நடக்கக்கூடாததெல்லாம் அவனுக்கு நடக்குதோ? இந்த நேரம் பார்த்து எனக்கும் உடம்பு சுகமில்லாத போயிடுச்சு. நான் கூட இருந்தாலாவது சுந்தரத்துக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். ஊழ்வின உறுத்து வந்து ஊட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சுந்தரம், நீ செஞ்சவன உனக்கே வந்து சேருது பாத்தியா? சுந்தரம், உனக்கு இப்போ என்ன நடந்துட்டு இருக்கோ? நாராயணா நாராயணா.